Hello, welcome or welcome back to Tarot Talks Tamil. So இன்றைக்கி வந்து ஒரு குவிக்கான ஒரு ரீடிங் தான் பார்க்க போகிறோம். உங்களோட பர்சனோட கரண்ட் தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸ் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் பர்சனை வந்து நீங்கள் மைண்டில் நினச்சிக்கோங்க. ஸோ இது ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு மெசேஜ். யாருக்கெல்லாம் ரெசனேட் ஆகுதோ அவங்க மட்டும் இந்த ரீடிங் எடுத்துக்கோங்க. ஸோ கரண்ட்லி வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பிரேக்கப் நடந்திருக்கு. அந்த பிரேக்கப்னால இப்போ வந்து ஒரு நோ கான்டாக்டில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க, அவங்கள பற்றி யோசிக்க வேணாம், இது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் உங்களால் மூவ் ஆன் பண்ண முடியல. இன்ட்யூஷன் உங்கள் மனசுக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்குது, இது ஒன்றும் முடியலை, திரும்ப வந்து ரிகன்சிலேஷனுக்கு வாய்ப்பு இருக்குது, அவங்க திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்புமே உங்களுக்கு இருக்குது. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் பார்ட்னர், உங்கள் பர்சன் கிட்டேருந்து நீங்கள் எதுவும் பெருசாக கம்யூனிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் கரியரை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ உங்களோட ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த முடிஞ்சு போன இந்த ரிலேஷன்ஷிப் இப்போதைக்கு முடிஞ்சு போனதாக இருக்கட்டும். ஆனாலும் ஜட்ஜ்மெண்ட் கார்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த ரிலேஷன்ஷிப் திரும்பி வரும். பட் இந்த ஒரு மாதத்தில் இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் மந்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து எந்த ஒரு கம்யூனிகேஷனும் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் கரியரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் கரியரில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த ஒரு எம்டி வேக்யூம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வேக்யூமில் உங்களுக்கான ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக வந்து யூனிவர்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப போட்டு ஒப்சசிவாக நீங்கள் யோசிக்காமல் உங்கள் கரியர், உங்களோட ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அண்ட் உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் இதெல்லாம் நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு செகண்ட் சான்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அது எப்போங்கிறது யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட சொல்லலை, பட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி பார்க்குறேன்.